பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் நாம் இந்த வாரத்திலும் நாம் கூடி ஜெபிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு ஜெப நேரத்தை தந்ததற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவருடைய வசனத்தை கேட்க போகிறோம். சரியா? எல்லாரும் ஆயத்தமா இருக்கிறீங்களா? நான் கடந்த நாட்களில் how to walk with God, தேவனோடு நடப்பது எப்படி, அதை குறித்து ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லி அது தொடர்ச்சியாக சில ஆலோசனைகளை சொல்லி வருகிறேன். இன்றைக்கும் சில காரியத்தை நம்ம தியானித்து ஜெபிக்க போகிறோம். சரியா? ஆண்டவரோடு நடக்க விருப்பமா? குட்டி பிள்ளைகள் கூட நீங்கள் ஆண்டவரோடு நடக்கலாம். வாலிப பிள்ளைகள், வாலிப தம்பிமார், வயதானவங்க, நமக்குள்ள ஒரு தவறான எண்ணம் என்னன்னா, ஆண்டவரோடு நடக்கணும் அதெல்லாம் பெரிய பரிசுத்தவான்கள், அதெல்லாம் ஊழியக்காரங்க, அவங்க தான் நடக்க முடியும்னு நினைக்கிறோம். தவறானது. வேத புஸ்தகத்தில் வாசித்தால் ஆபிரகாம் கர்த்தரோடு நடந்தார், ஏனோக்கு தேவனோடு நடந்தார், முதலாவது ஆதாமோடு ஆண்டவர் நடந்தார். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட் ஆண்டவரோடு நடக்க முடியும், வியாபாரிகள் ஆண்டவரோடு நடக்க முடியும், ஜட்ஜஸ், லாயர்ஸ், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும், நீங்கள் இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் ஆண்டவரோடு நடக்க முடியும். ஆண்டவர் நம்மோடு நடக்க நம்மை காட்டிலும் விருப்பமுள்ள தேவனாய் இருக்கிறார். முதல்ல விசுவாசிங்க. ரெண்டாவது, ஆண்டவரோடு நடப்பதற்கு தேவனுக்கு பிரியமானதை சோதித்து பார்த்து அதை நிறைவேற்றுங்க. ஆண்டவருக்கு பிரியமானபடி நடந்து கொள்ள உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு பிரியமானபடி நடந்து கொள்ள அர்ப்பணித்து, ரொம்ப சிம்பிள், கஷ்டமே கிடையாது. ஆண்டவர் கடினமாய் நடத்துகிறவர். என்ன நடக்கணும், என் கூட நடக்கணுமா, எல்லாம் வெள்ளை ட்ரெஸ் போடு அப்படிலாம் ஆண்டு சொல்ல மாட்டார். வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்லை நான் கலர் ட்ரெஸ் போடுவேன், போடுங்க. ஆண்டவரோடு நடக்கிறதுக்கு எதுவுமே தடை கிடையாது. ஆண்டவர் விரும்புகிறது என்ன, எதிர்பார்க்கிறது என்ன, அதை வேத புஸ்தகத்திலிருந்து அறிந்து அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், திரும்பி பாருங்க. அடுத்தது பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். பரிசுத்த ஆவியுடைய நிறைவு இல்லாம நீங்க ஆண்டவரோட நடக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் இயேசுவோடு நம்ம நெருங்கி நடக்க உதவி செய்கிறவர். பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். அதை குறித்து ரோமர் 8:14 வாசிக்கிறோம், தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுவது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியிலே அவர் பேசுவார். அப்ப ஆண்டவர் பேசுவது பல காரியம். சில சமயத்துல தரிசனத்தின் மூலமாய் பேசுவார். தரிசனம் என்பது நீங்க கண்ணை மூடி ஜெபிக்கிறீங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருப்பீங்க, விழிச்சிருப்பீங்க, உங்க கண் மூடி இருக்கும். அப்ப அந்த காட்சியை நீங்க பார்ப்பீங்க. உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு காட்சியை பார்ப்ப, அது தரிசனம். நீங்க கண்ணை திறந்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது. கண்ணை மூடுனா அந்த காட்சியை பார்ப்பீங்க. அது உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு பார்ப்பது, அது தரிசனம். அதன் மூலமா ஆண்டவர் பேசுவார். சில சமயம் இயேசுவையே நீங்க அதன் மூலமா தரிசிக்க முடியும். சில சமயம் உடைய வார்த்தை வெளிப்படும், அது தரிசனம். சொப்பனத்தின் மூலமாய் பேசுவது என்பது நீங்க நல்லா நித்திரை பண்ணும்போது சொப்பனத்தின் மூலமா ஆண்டவர் சில காரியத்தை நம்மோட பேசுவார், சொப்பனத்தில் வெளிப்படுவார், அது கர்த்தர் பேசுவார். ஆனால் பெரும்பாலும் சில சமயம் முகமுகமாய் நேரடி ஆண்டவர் வந்து பேசுவார். அது எல்லாருக்கும் கிடையாது, எல்லா சமயமும் கிடையாது. சிலருக்கு சில சமயத்துல தான் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். மற்றபடி பெரும்பாலும் ஆண்டவர் பேசுவது பரிசுத்த ஆவியானவர் மூலமா நம்முடைய ஆவியிலே பேசுவார். மனிதனுடைய ஆவியோடு பரிசுத்த ஆவியானவர் தொடர்பு கொள்ளும் போது ஆவியானவர் மூலமா ஆண்டவர் நம்மோடு பேசுவார். யாரோ என் உள்ளத்துல பேசின மாதிரி இருந்துச்சு சொல்லுவார்ல, அது அப்போ ஆவியானவர் ஏவுவார், நம்மை தூண்டுவார். அதன் மூலமா நம்ம தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள முடியும், ஆண்டவரோடு நெருங்கி வாழ முடியும். நான் சொன்ன அதற்கு அதிகாலையில் எழும்பி அவரை தேடணும். மோசே அதிகாலையில் எழும்பி தேடினார். மாலையில இயேசு கிறிஸ்து காலை மாலை நேரத்தில் ஆண்டவரோடு தனித்திருந்தார். முக்கியமானது ஆண்டவரோடு நீங்க நடக்கணும். ஒரு உன்னதமான அனுபவத்தை பெறணுமானா ஆண்டவருக்கு டைம் கொடுக்கணும். நீங்க நேரம் அதிகமாக எடுத்து அவசர அவசரம் போன ஒரு 5 நிமிஷம் ஜெபிச்சோம், ஒரு பைபிள் வாசித்தான் வந்தோம், அந்த அவசரம் கூடாது, நிதானமாக உட்காரணும். அதுக்கு தான் அதிகாலை நேரத்தில் எழும்புனீங்கன்னா டைம் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் காலையில் அப்புறம் 6 மணிக்கு மேலே பிஸி ஆயிடுவீங்க, வேலை புறப்படணும், செய்யணும், பொறுப்புகள் அப்படி வந்துடும். அதனால தான் அதிகாலையிலனா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் காத்திருந்து ஜெபிக்க முடியும். நீங்கள் அமர்ந்திருந்து ஆண்டவரை துதித்து பாடியுடைய பிரசன்னத்தில் களி கூர்ந்து ஜெபிச்சு காத்திருக்கும் போது ஆண்டவர் பேசுவார். இப்போ என்ன அனுபவம் என்னன்னா, நான் ஒரு ப்ரேயர் டைரி வச்சுருப்பேன். அந்த ப்ரேயர் டைரியில் 2 காரியம் இருக்குது. ஒன்று என்னுடைய ஜெப குறிப்புகள் தான், என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கணும் அதெல்லாம் எழுதி வச்சுருப்பேன். ஊழியத்துக்கு என்னென்ன காரியம் ஜெபிக்கணும், என் ஃபேமிலிக்காக என் பர்சனலாக என்னென்ன காரியம் ஜெபிக்கணும், அதெல்லாம் தேவ சமூகத்தில் வைத்து ஜெபம் செய்வேன். அது அடுத்தது ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்பது. இதில் எனக்கு ஆலோசனை வேணும். அப்போ ஆண்டவர் சொன்னார், சங்கீதம் 32:8 உன் மீது என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்போ அதில் எது எதில் ஆலோசனை வேணும்? ஆண்டவர் இந்த ஊழியத்தை நான் எப்படி செய்யணும், இதில் உங்களுடைய ஆலோசனை என்ன, இதில் நான் என்ன செய்யணும் எதிர்பார்க்குறீங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஊழிய அழைப்பு வந்திருக்குது, நான் போகலாமா வேண்டாமா, இந்த மாதிரி அவங்க கூப்பிடுறாங்க, நான் போகணுமா போகக்கூடாதா எனக்கு சொல்லுங்கள். அது மாதிரி அதுக்கு தனி அது ஒரு காலம் வச்சிருப்பேன். அதை எழுதி வைத்து தேவ சமூகத்தில் வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுங்கள், நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஜெபம் செய்வேன். ஊழியத்துக்கு அழைப்பு வந்தால் கூட எழுதி வச்சு என்னை இந்த ஊழியத்துக்கு கூப்பிடுறாங்க, நான் போகணுமா அப்படின்னு கேட்பேன். அப்போ ஆண்டவர் வந்து பேசும் வரைக்கும் நான் காத்திரு. சில சமயம் ஒரே நாளில் பேசிவிட மாட்டா, சில சமயம் சில நாட்கள் நான் காத்திருந்து ஜெபிக்க ஜெபிக்க ஒரு குறிப்பிட்ட நாளில் தேவனுடைய பதில் கிடைக்கும். சில எஸ் நோ அல்ல அப்படி கர்த்தர் பதில் கொடுத்துருவா. அப்போ அப்படி எழுதி வைத்து ஜெபிப்பது. அப்போ இந்த தேவனோடு பேசுறதுக்கு தடைகள், என்ன தடை காணப்படும்னா மாம்ச சிந்தை, உலக காரியம், உலகத்தின் கவலைகள். இந்த ஒரு மனம் எனக்கு வரவே மாட்டேங்குது. சில சொல்ல காத்திருந்தா ஒரு மனம் வர மாட்டேங்குது, சிந்தனையில் அப்படியே குழப்பமாயிருதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தேவ சமூகத்துக்கு போகும்போது முதலாவது தேவனுக்கும் உங்களுக்குள்ள தொடர்பு எப்படி இருக்குன்னு முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ளணும். சும்மா போய் அப்படியே ஜெபிச்சிட முடியாது. ஆண்டவரோடு உங்களுடைய ஃபெலோஷிப் எப்படி இருக்குது? இப்போ செல்ஃபோன் இருக்குது, ஆன் பண்ண உடனே முதல்ல எதை பார்ப்பீங்க? டவர் எப்படி இருக்குது, கனெக்ஷன் கரெக்டாக இருக்குதா? நீங்கள் முதல்ல டவர் தானே செக் பண்ணுவீங்க. செல்ஃபோன் ஆன் பண்ண உடனே டவர் இருக்குதா, இப்போ வந்து பேசுனா கனெக்ஷன் கிடைக்குமா, ஓகே டவர் ஃபுல்லாக இருக்குது, இல்லை ஒரு பாயிண்ட்டு தான் இருக்குது அப்படின்னா தெளிவாக பேச முடியாத, அதில் வந்து கொஞ்சம் கட் ஆகுமே, அப்போ சரியாக கனெக்ஷன் கிடைக்கணும், அதில் கவனம் செலுத்துறீங்கல்ல. அதே மாதிரி ஆண்டவரோடு நம்ம பேசணுமானா ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு கரெக்டாக இருக்குதா, டவர் வந்து கரெக்டாக ஃபுல்லாக இருக்குதா கவனிக்கணும். சில சமயம் ஒரு பாயிண்ட் இருக்கும், அப்போ ஆண்டவருக்கு உங்களுக்குள்ள தொடர்பில் ஏதோ உரசல் இருக்குது, குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். முதல்ல அதை கண்டுபிடிச்சு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி உங்களை சரிப்படுத்தி கொள்ளணும். சில சமயம் நான் ஆண்டவருடைய சமத்தில் போகும்போது முதல்ல நான் என்ன செய்கிறேன்னா ஆண்டவரை துதித்து பாடுவேன். முதல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து பாடும்போது அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும், அல்லது அவருடைய பிரசன்னம் தடைப்படுவதை உணர முடியும். இல்லை அவருடைய பிரசன்னம் தடைப்படுது, அவருடைய பிரசன்னத்தை உணர முடியல. அப்போ உடனே நான் தேவ சமூகத்தில் ஆண்டவரை என்ன நான் உம்மை துக்கப்படுத்தின ஏதாவது செய்துட்டேனா, உம்மை துக்கப்படுத்துகிற மாதிரி ஏதாவது நான் பேசிட்டேனா நடந்துட்டேனா என்னை உணர்த்துங்க, எந்த குறையாக இருந்தாலும் நான் என்னை உணர்த்துங்க ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி தாழ்த்தி ஜெபிக்கும் போது அப்போ ஆவியானவர் தெளிவாக உள்ளத்தில் சில தவறுகள் குறைகளை சுட்டி காண்பிப்பார். அப்போ அதை தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அப்போ அறிக்கை செய்து விட்ட உடனே இறக்க, அப்போ அதை அறிக்கை செய்த ஆண்டவரே இது தவறு தான் மன்னியும், உம்மை துக்கப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என் பாவத்தினால உங்களை சங்கடப்படுத்திட்டேன் அப்படின்னு ஜெபிச்ச உடனே ஆண்டவர் நம்மோட கனெக்ட் ஆயிடுவார். அப்போ